அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சிக்கு புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், how to prepare for the T N P S C அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் எப்படி நம்ம தொடங்கலாம் அப்படிங்கிறது ஒரு புதுசாக வர வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. ஓகேங்க. டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும் இல்லை வேறு எந்த எக்ஸாம்னாலும் ஒரு எக்ஸாமை வந்து நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து முதல்ல நம்ம எதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், எதை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா?
இந்த ஸ்ட்ராட்டஜி பார்த்தோம் அப்படின்னா நியூ ஆஸ்பரன்ஸ்க்கு மட்டும் கிடையாது, ஆல்ரெடி ஃபீல்டில் இருக்கிற ஆஸ்பரன்ஸ்க்கு ஒன் இயர் டூ இயராக இருக்கிற ஆஸ்பரன்ஸும் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்த மெத்தட் ஏதாவது தவறாக இருக்குதுங்கிறதுக்கு செக் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது ஒரு மோட்டிவேஷனாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா செட் your goal. கோல் அப்படிங்கிறது வந்து நம்ம தான் வந்து நம்மளோட எய்ம் என்ன, நம்மளோட இலக்கு என்ன அப்படிங்கிறத வந்து நாம தான் செட் பண்ணணும். உங்களோட வந்து இலக்கு என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் தெளிவாக முடிவு எடுக்கணும். குரூப் ஒன்னில் நான் பாஸ் பண்ணணுமா, குரூப் டூவில் பாஸ் பண்ணணுமா, குரூப் ஃபோரில் பாஸ் பண்ணணுமான்னு முடிவெடுங்க. அதாவது மினிமம் குவாலிஃபிகேஷன் டிகிரி இருந்தாவே எல்லாருமே லோயர் லெவலில் ஃபோருக்கு ட்ரை பண்ணாதீங்க, ஒன்றுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதை தான் நான் சொல்லுவேன். ஒன்றில் ட்ரை பண்ணிங்களா தான் உங்களால் டூவில் பாஸ் ஆகி உள்ளே போக முடியும். அதனால் வந்து உங்களோட குறிக்கோள் எப்போவுமே எப்படி இருக்கும்னா குரூப் ஒன்னில் பாஸ் ஆகும்னு நினைக்கணும். யாரெல்லாம் அப்படின்னா குவாலிஃபிகேஷன் வந்து டிகிரி முடித்த எல்லாருமே வந்து குரூப் ஒன்னில் பாஸ் ஆகணும் அப்படின்னு உங்கள் கோலை செட் பண்ணுங்கள். ஓகேங்களா? கோல் அப்படிங்கிறது வந்து அந்த பொசிஷனாக கூட இருக்கலாம். இப்போ நான் சப் கலெக்டர் ஆகணும் அந்த மாதிரி இருங்க, இல்லை ஒரு கமிஷனர் ஆகணும், ஒரு ஆணையராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் பொசிஷனையும் நினச்சி நீங்கள் கோல் செட் பண்ணுங்கள். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நம்ம வந்து ஆணையரானால் எப்படி இருக்கும், நம்ம நிலமை அப்படியே மாறும் அப்படிங்கிற பாசிட்டிவ் மைண்டில் உங்கள் கோலை செட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த பொசிஷனுக்கான சேல்ரி எப்போ, இப்போ வந்து குரூப் டூலெல்லாம் போயிட்டோம் அப்படின்னா ஸ்டார்டிங்கே சிக்ஸ்டி தௌசண்ட் வரும். அப்படிங்கும்போது இப்போ இருக்கிற நிலமையில நம்ம நெக்ஸ்ட்டு இயர் வந்து நல்ல போஸ்டிங்கில் போனால் நம்மளோட லைஃப் எப்படி மாறும், நம்ம லைஃப் எப்படி வந்து சேஞ்ச் ஆகும், அதெல்லாம் நீங்கள் யோசித்து பாருங்கள். இதை இதெல்லாம் நினச்சி நீங்களோட நீங்கள் எந்த வேலைக்கு போனால் உங்களுக்கு நல்லது, உங்களோட டார்கெட் என்ன அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் செட் பண்ணணும். நீங்கள் டார்கெட்டே இல்லாமல் எந்த எக்ஸாமுக்கு இல்லாமல் சும்மா டிஎன்பிஎஸ்சியை வந்து நம்ம படிக்கிறோம், பாஸ் பண்ணுறோம், ஏதாவது ஒரு போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கக்கூடாது. இலக்கை வந்து சரியான இலக்கை வச்சிங்கன்னா தான் உங்களால் பாஸ் பண்ண முடியும். அடுத்து பார்த்தோம்னா இது வந்து செகண்ட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம்.
செகண்ட் பாயிண்டில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட ஸ்டடியோட வழி என்ன, நீங்கள் எந்த வழியில் போக போகிறீங்க, உங்களோட இலக்கை வந்து செட் பண்ணிட்டீங்க. ஓகே, நான் வந்து குரூப் டூக்கு படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி செட் பண்ணிட்டீங்கன்னு வைங்க. அதில் எந்த வழியை நோக்கி போகிறீங்க அப்படிங்கிறது முக்கியம். இதில் செல்ஃப் ஸ்டடி பண்ண போகிறீங்களா இல்லை கோச்சிங் சென்டரில் வந்து ஜாயின் பண்ணி படிக்க போகிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் முடிவெடுக்கணும். செல்ஃப் ஸ்டடியாக கோச்சிங் சென்டரா அப்படின்னு. கோச்சிங் சென்டருக்கு போகிறேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டா அவ்வளோதான். அடுத்து அவங்க உங்களோட ப்ராசஸை பார்த்துக்குவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பட் நான் செல்ஃப் ஸ்டடி பண்ண போகிறேன், எனக்கு கோச்சிங் சென்டர் போகிறதுக்கு காசு எதுவும் இல்லை, நான் வந்து ப டிஎன்பிஎஸ்சி படிக்கிறதே வந்து என் லைஃப்பில் சேஞ்சஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் படிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேங்கன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த மெத்தட் என்ன, அடுத்த வே என்ன அப்படிங்கிறது அது உங்களுக்கானதான் சொல்லப்படுது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. ஓகேங்களா? செல்ஃப் ஸ்டடி அப்படின்னு பண்ணிட்டாவே அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, செல்ஃப் ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக நீங்கள் முடிவு பண்ணணும். செல்ஃப் ப்ரிப்பரேஷனாக இல்லை வந்து அகாடமி போகிற போகிறோமா, இல்லைன்னா செல்ஃப் ப்ரிப்பரேஷன் பண்ணிவிட்டு டெஸ்ட் பேட்ச் மட்டும் அகாடமியில் போய் போட போகிறோமா அப்படின்னு. டெஸ்ட் பேட்சுங்கிறது ஜஸ்ட் நாலேஜ் செக் பண்ணுறதுக்கு தான். அவங்க வந்து அகாடமியில் ரெகுலராக படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்குற ஸ்டாண்டர்ட் ஆஃப் கொஸ்டின் பேப்பர் வேறையாக இருக்கும், டெஸ்ட் பேட்சுக்கு கொடுக்குற கொஸ்டின் பேப்பர் வேறையாக இருக்கும். ஓகேங்களா? ஒரே மாதிரி கொஸ்டின் பேப்பர் இருக்காது. அதெல்லாம் நீங்கள் யோசிச்சுக்கங்க. டெஸ்ட்டுனா உங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் போய் நாலேஜ் செக் பண்ணிக்கலாம். அதுக்கு ஏதாவது ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் இருக்கான்னு பாருங்கள். இல்லைனாலும் கம்மியான அமௌண்ட்டில் எது கிடைக்குதோ ஆன்லைன் ஆஃப்லைன் ஏதாவது ஒன்று ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதை அடுத்து பார்த்துக்குவோம். இதில் செல்ஃப் ப்ரிப்பரேஷன் அப்படிங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓகே நான் செல்ஃப் ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறேன், அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் ஃபஸ்ட்டு வந்து எந்த மாதிரி எக்ஸாம், இப்போ குரூப் ஒன் அப்படின்னா அதனோட என்னென்ன போஸ்டிங் வருது, குரூப் டூனா என்னென்ன போஸ்டிங், குரூப் ஃபோர்னால் என்ன, அதாவது அந்த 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 கேட்டகரினா பே ஸ்கேல் என்ன, அதனோட குவாலிஃபிகேஷன் என்ன, அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எதுவுமே தெரியாமல் நான் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறேன்னு சொல்லி மொட்டையாக படிச்சுட்டு கூடாது. ஒரு நம்ம எதுக்காக படிக்க போகிறோம் அப்படின்னா அதை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதனால் அந்த எக்ஸாம் பற்றி தெரிஞ்சுக்குங்க. அது போக எக்ஸாமோட ப்ராசஸ் என்ன, குரூப் ஒன்று அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்லி ஜிஎஸ் மட்டும்தான் இருக்குது, ப்ரிலிமினரிஸ் முடிச்சுட்டு மெயின்ஸ் எழுதணும். குரூப் டூனாலும் ப்ரிலிமினரிஸ் முடிச்சுட்டு மெயின்ஸ் எழுதணும். குரூப் ஃபோர் தான் வந்து டைரக்ட் போஸ்டிங். இந்த மாதிரி எந்த எக்ஸாமுக்கு வந்து என்ன ப்ராசஸிங் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
அடுத்து என்னென்னா எக்ஸாம் பேட்டர்ன். எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னா ஜென்ரல் தமிழ் இருக்குதா, ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கா, அதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோணுங்க. குரூப் டூவில் தான் வந்து ஜென்ரல் தமிழ் இல்லைன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்குது. குரூப் ஃபோரில் வந்து ஒன்லி வந்து ஜென்ரல் தமிழ் மட்டும்தான், குரூப் ஒனில் ஜிஎஸ் மட்டும்தான். ஓகேங்களா? இந்த மாதிரி எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் ஒன்று நீங்கள் பார்க்கணும். ஒன்றுமே தெரியாதுங்க, எப்படி கொஷின் வந்திருக்கு, எங்கே மாதிரி டாப்பிக்கில் இருந்து வந்திருக்கு அப்படின்னு நல்லா பார்க்குறக்காக நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின், ப்ரீவியஸ்னால் இப்போ நீங்கள் குரூப் ஒன்னுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா லாஸ்ட் இயர் குரூப் ஒன்னோட கொஷின் பேப்பரை கண்டிப்பாக பார்க்கணும். அப்போ தான் வந்து இந்த மாதிரிலாம் கொஷின் கேட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இது வந்து செல்ஃப் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய ஸ்டெப் இதுதான். ஃபஸ்ட்டு ஸ்டெப் அப்படிங்கிறது எக்ஸாமோட ப்ராசஸ் என்னென்னு தெரிஞ்சுக்கங்க, அந்த எக்ஸாம் பேட்டர்ன் என்னென்னு தெரிஞ்சுக்கங்க, லாஸ்ட் இயர் கொஷின் பேப்பரையும் வாங்கி ஒன்ஸு பார்த்துக்குங்க. இதுதான் உங்களோட ஃபஸ்ட்டு ஸ்டெப். இந்த ஸ்டெப்பை வச்சு தான் அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கும் கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அனலைஸ் the syllabus. Okay, நீங்கள் என்ன எக்ஸாமுக்கு படிக்க போகிறேன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா, இப்போ குரூப் ஒன்னுக்கு படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிலபஸ் உங்கள் கையில் இருக்கணும். சிலபஸை வந்து டீகோட் பண்ணிடுங்க. அதாவது அப்படியே பேராகிராஃப் பேராகிராஃபாக கொடுத்துருப்பாங்க, நீங்கள் ஒன் பை ஒன்னாக எடுத்து எழுதுங்க. ஓகேங்களா? அதோட அந்த சிலபஸில் இருக்கிற வார்த்தை லாஸ்ட் இயர் கொஸ்டின் பேப்பர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் என்ன மாதிரி சிலபஸும் கொஸ்டின் பேப்பரும் ஒரே மாதிரி இருக்கா அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். அட்லீஸ்ட் நீங்கள் ஜிஎஸ் தெரியாட்டியும் ஜென்ரல் தமிழ் எடுத்துக்கங்க. ஜென்ரல் தமிழ் பொதுவானது தான், அதனால் வந்து அதை எடுத்து ரீட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால் சிலபஸ் வந்து எந்த எக்ஸாமுக்கு படிக்க போனாலும் சிலபஸ் ஒன்று கையில் இருக்கணும், பிரிண்ட் காப்பி இருக்கணும், இல்லைன்னா நீங்கள் ஓனாக வந்து ஹேண்ட் ரிட்டன் எழுதுன பேப்பராவது இருக்கணும். ஓகேங்களா? அதுதான் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப். ஓகேங்களா? அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிலபஸ் எடுத்துட்டீங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரையும் பார்த்துட்டீங்க அப்படின்னா அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, சிலபஸை டீகோட் பண்ணதுக்கப்புறம் எங்கே படிக்கணும், இந்த டாப்பிக்கை எங்கே படிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்களே அனலைஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா இப்போ ஸ்கூல் புக்கு வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணணும், அப்போ தான் வந்து அது எங்கே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால் வேர் டு ஸ்டடியை வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா கலெக்ட் ஸ்டடி மெட்டீரியல். ஓகேங்களா? இப்போ கலெக்ட் ஸ்டடி மெட்டீரியல் அப்படிங்கிறது எங்கேருந்து மெட்டீரியல் எடுக்கணும் அப்படின்னா, ஸ்கூல் புக்கு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கிற ஸ்கூல் புக்கு கம்பல்சரி வேணும். தமிழ் இங்கிலீஷ் படிக்கிறவங்கன்னா குரூப் டூவில் இங்கிலீஷ் புக் வேணும். ஆனால் தமிழ் புக்கு கம்பல்சரி எல்லாத்துக்கும். சோசியல் சயின்ஸ் புக் வேணும், சயின்ஸ் புக்கும் தான் வேணும், மேக்ஸும் வேணும். இந்த நாலு எல்லா புக்குமே வந்து கலெக்ட் பண்ணணும். இங்கிலீஷ் படிக்கிறவங்க அப்படிங்கும்போது இங்கிலீஷ் புக்கை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
எல்லா ஸ்டாண்டர்ட்லேயும் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் எல்லா புக்குமே வேணும். இதை வந்து உங்களுக்கு புக்காக கிடைக்கல, அது உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா ஆன்லைனில் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆன்லைனில் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா புக்கு வாங்குறதுக்கே காசு வேணும். அது வாங்க முடியாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஓல்டு புக் ஸ்டோரில் போய் பாருங்கள், உங்கள் ஊரில் நியரஸ்ட்டாக எதாக இருந்தால் இருக்கிற புக்குகளை வாங்கிக்கோங்க. அது இல்லாத பட்சத்தில் ஆன்லைனில் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பிடிஎஃப் வந்து அவைலபிள் தான், அதனால் அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை பிரிண்ட்டு அவுட்டும் கூட எடுத்து ஜெராக்ஸ் போட்டுக்குங்க. ஓகேங்களா? ஃபோனில் வச்சுட்டு இருந்தீங்கன்னா யாருக்குமே யூஸ் கிடையாது, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகாது. அடுத்து என்ன அப்படின்னா சிலபஸை எடுத்துட்டீங்க, எங்கெங்கே படிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்களே ஒரு பிளான், அதாவது வேர் டு ஸ்டடி அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை மேக் பண்ணிடணும். சிலபஸை வச்சு எங்கே படிக்கணும் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை நீங்களே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அகாடமியில் சேர்ந்தால் அவங்களே கொடுப்பாங்க, இல்லை யூடியூப்பில் ஏதாவது ஒரு பக்கம் சர்ச் பண்ணி தட்டினீங்கன்னா எங்கே அப்படின்னு சொல்லி அவங்களே காட்டும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா சிலபஸ் இருக்குது, எங்கே படிக்கணும்னு தெரியுது. அடுத்து என்னது படிக்கணும், சிலபஸ்ஸு கிடைச்சிருச்சு, எங்கே படிக்கணும்னு தெரிஞ்சிச்சு. அடுத்தது என்னென்னா படிக்கணும். ஸோ நீங்கள் எப்போ படிக்கணும், எவ்வளோ நேரம் படிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் பிளான் பண்ணணும். உங்கள் டைம் என்ன, உங்களோட லைஃப் ஸ்டைல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி டைமை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். இது என்னென்னா மினிமம் மினிமம் வந்து ஒரு நாளைக்கு இந்த ஹவர் படிக்கணும். மேக்ஸிமம் வந்து லெவல் ஹவர்ஸுக்கு மேலே படிக்காதீங்க, அதுவே அதிகம். ஓகேங்களா? படிக்கலாம், நீங்கள் சிக்ஸ்டி ஹவர்ஸும் கூட படிக்கலாம், ஆனால் மைண்டில் இருக்குமாங்கிறதா கேள்வி. ஓகேங்களா? தமிழுக்கு வந்து டூ ஹவர்ஸ் படிங்க, ஜிஎஸ்க்கு வந்து த்ரீ ஹவர்ஸ் படிக்கணும், மேக்ஸுக்கு வந்து ஒன் ஹவர், ரிவிஷன் வந்து கண்டிப்பாக ஒன் ஹவர் கொடுக்கணும். மேக்ஸுக்கு one hour, revision one hour, current affairs அப்படிங்கிறது ஒன் ஹவர். சப்போஸ் குரூப் ஒன்னுக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸுங்கிறது ஒன் ஹவர் படிங்க. குரூப் ஃபோருக்கு படிச்சிங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஓகே தான். ஓகேங்களா? இது வந்து கண்டிப்பாக படிக்க வேண்டிய குறைந்தபட்ச நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? எயிட் ஹவர்ஸ் வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து படிக்கிறதுக்குன்னு யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ தான் வந்து உங்களால் கண்டிப்பாக வந்து இலக்கை அடைய முடியும். அப்படின்னா ஒரு நாள் நீங்கள் படிக்க வேண்டிய நேரம் அப்படிங்கிறது வந்து எயிட் ஹவர்ஸ் படிக்கணும், plus one hour revision, nine hours படிச்சிங்க அப்படின்னா தான் உங்களால் வந்து அடைய முடியும். இப்போ இருந்தே படித்தோம்னா ஒரு நாளைக்கு எட்டு ஹவரே போதும். லாஸ்ட் மினிட்ஸில் படிக்கிறவங்க தான் டுவெல் ஹவர்ஸ் படிப்பாங்க. ஆனால் இப்போ இருந்து படிக்கிறவங்க நம்மளுக்கு வந்து டிசம்பர் இருபதுல தான் குரூப் ஃபோர் வருது, நெக்ஸ்ட் இயர் டிசம்பர். ஆனால் வந்து செப்டம்பரில் வந்து ஆறாம் தேதியே குரூப் ஒன் வருது. கிட்டத்தட்ட நைன் மந்த்ஸ் வந்து கேப் இருக்குது எக்ஸாமுக்கு. ஸோ இப்போ இருந்து படித்தாலும் நாம் பாஸ் பண்ண முடியும். ரொம்ப வந்து ஒரே நாளில் இவ்வளோ படிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் படித்தாலே போதும். ஓகேங்களா?
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டடி பண்ணுறோனுக்கு எப்போ படிக்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். ஒரு நாளைக்கு எப்பப்போ படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கான பிளானை பண்ணுங்கள். எந்த அன்னைக்கு என்ன படிக்கலாம், இன்றைக்கி என்ன படிக்கலாம், கண்டிப்பாக வந்து இன்றைக்கி என்ன படிக்கலாம், நாளைக்கு என்ன படிக்கலாம், இந்த வாரம் என்ன படிக்கலாம், இந்த மந்த் என்ன படிக்கலாம் அப்படின்னு மூணு டார்கெட்டுமே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். டெய்லி என்ன படிக்கலாம், வீக்லி என்ன படிக்கலாம், மந்த்லி என்ன படிக்கலாம் அப்படிங்கிற டார்கெட்டை நீங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். உங்களோட ஸ்டடி இப்போ நீங்கள் ஒரு நாள் உட்காந்து படிங்க, உங்களால் எவ்வளோ நாள் படிக்க முடியுதுன்னு பாருங்கள். மைண்டில் வந்து என்ன எவ்வளோ ஸ்டோர் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி டெய்லி டார்கெட்டும் வீக்லி டார்கெட்டும் மந்த்லி டார்கெட்டுன்னு சொல்லி நீங்களே ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்ட்ராட்டஜியில் யாருக்கு ஒர்க் அவுட் ஆகும்னா செல்ஃப் ப்ரிப்பரேஷன் பண்ணுற ஆஸ்பரன்ஸுக்கு தான் இந்த டார்கெட் எல்லாமே வந்து ஒர்க் ஆகும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மெயின்டைன் த கன்சிடென்ட். அதாவது நீங்கள் இந்த டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா பிரேக்கப் பண்ணிட்டு போகக்கூடாது, ஓகேங்களா? இது இதில் ஸ்டே க அப்படியே நின்று நீங்கள் இலக்கை அடையிற வரைக்கும் இதை விட்டு விலகக்கூடாது. ஏன்னா அதுக்காக இப்போ நீங்கள் வந்து ஒரு வருஷம் படிக்கிறீங்க அப்படின்னா அதுக்காக ஒன் இயர் செலவு பண்ணியிருப்பீங்க. அதுக்கு கூட இன்னும் ஒரு ஒன் இயர் சேர்ந்து நீங்கள் பாஸ் ஆகணும். இப்போ three years four years five years படித்து பாஸ் ஆக முடியல அப்படின்னா நீங்கள் அதை அனலைஸ் பண்ணுங்கள். அதுக்காக வீடியோ போட்டிருக்கேன், எதனால் நீங்கள் வந்து பாஸ் ஆகாமல் இருக்கிறீங்க அப்படிங்கிறது ஏற்கனவே ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதோட லிங்க் தரேன், அதை நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த ஒரு காரணங்களால உங்களால் பாஸ் ஆக முடியாமல் இருந்துக்கலாம். அதை வந்து ரெக்டிஃபை பண்ணி இனி வர எக்ஸாமில் வந்து எப்படி படித்து பாஸ் ஆகலாம் அப்படின்னு யோசிங்க, ஓகேங்களா? இப்போ வந்து தொடர்ந்து வந்து நிலையாக உட்காந்து படிக்கணும். படிக்கணும் அப்படின்னா டெய்லியும் படிக்கணும். இன்றைக்கி படிக்கிறது, ரெண்டு நாள் படிக்கிறது, மூணாவது நாள் விட்டுறது, ஒரு வாரம் படிக்கிறது, அப்புறம் மூணு வாரம் விட்டுட்டு நாலாவது வாரம் படிக்கிறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. டெய்லியும் வந்து மினிமம் வந்து ஃபைவ் ஹவர்ஸ் படிக்கிறீங்கன்னா டெய்லி ஃபைவ் ஹவர்ஸ் உட்காந்து படிக்கணும். நீங்கள் உட்காந்து புக் எடுத்து படிக்கணும். அதுதான் வந்து நீங்கள் படிக்கிறது அப்படின்னு ஆகும். ஃபோனில் பார்க்குறதோ இல்லை யூடியூப்பில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறது இதெல்லாம் வந்து படிப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் கம்மி. ஃபோனில் படித்து நான் பாஸ் ஆனேன்னு யாருமே இது நாள் வரைக்கும் சொன்னதில்லை. ஸோ உங்களோட படிப்பு அப்படிங்கிறது வந்து புக்கை வச்சு படிங்க, இல்லை நோட்ஸ் மேக் பண்ணி படிங்க, அதான் சரியான மெத்தட். அதாவது டிஸ்ட்ராக்ஷன், ஃபோனை யூஸ் பண்ணுறதை கம்மி பண்ணுங்கள். தேவையில்லாம ஃபோனில் கால் பண்ணி எல்லா டிஸ்ட்ராக்ஷன் மொபைலில் தான் வரும். மொபைலை கட் பண்ணிங்களாவே வாழ்க்கையில் முன்னேறிடலாம். அடுத்து பிரேக்ஸ். இப்போ படிச்சுட்டே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தோ சோர்வாக இருக்குது, இல்லை வந்து தூக்கம் வர மாதிரி இருக்குதுன்னா பிரேக் எடுத்துருங்க. தூக்கம் வந்தால் தூங்கிடுங்க, எந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு படிங்க. இல்லை வந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் படிச்சிங்க அப்படின்னா ஒரு செவன் மினிட்ஸ் வந்து பிரேக் எடுத்துகிட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணுங்கள், ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் தொடர்ந்து படிக்கணும், பிரேக் எடுக்கணும், அது பிரேக் இல்லாமலாம் யாருனாலையும் கண்டினியூவாக படிக்க முடியாது. அடுத்து என்னென்னா start small then level up. First எடுத்தோடனே வந்து பெரிய டாப்பிக்கை போட்டு நான் படிக்கிறேன் படிக்கிறேன் அப்படின்னு எல்லாம் உட்காந்து படிச்சுட்டு இருக்காதீங்க. ஓகேங்க, தொடங்கும் போது சின்ன டாபிக் எடுங்க. இப்போ வந்து இந்தியன் பாலிட்டிக் எடுத்துட்டீங்க அப்படின்னா எடுத்தோடனே வந்து நீதிமன்றத்தை பற்றி போய் படிக்க போகிறேன் அப்படிங்காது. ஃபஸ்ட்டு பாலிட்டினா என்ன அப்படிங்கிற பேசிக்கோடு ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் முகவுரைனா என்ன, அதுக்கப்புறம் அடிப்படை கடமைகள், உரிமைகள் அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக போங்க. நம்மளோட சிலபஸ் மேக் பண்ணியிருக்கிறதே வந்து அப்படி தான் பண்ணியிருக்காங்க. எடுத்தோடனே பெரிய டாப்பிக்ல எல்லாம் சின்ன சின்ன டாப்பிக்காக போய் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு சிலபஸே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் சிலபஸ் வைஸ் ஃபாலோ பண்ணாலே போதும். எடுத்தோடனே பெரிய டாப்பிக்லாம் வேண்டாம், சின்னதாக படிங்க. இப்போ எடுத்தோடனே ஃபஸ்ட் டேவே வந்து பன்னெண்டு மணி நேரம் படித்து நான் சாதிக்க போகிறேன் அப்படின்னாலாம் உட்காராதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு டாப்பிக்காக அதை மட்டும் படிங்க. அடுத்த நாள் அடுத்த டாபிக் படிங்க. ஒரே நாள் அஞ்சு டாப்பிக்கும் படித்து நான் முடிச்சு போகிறேன் அப்படின்னா அது உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறது. உங்கள் மைண்டில் என்ன ஸ்டோர் ஆகுன்னு சொல்லி உங்களுக்கு தான் தெரியும். ஓகேங்களா? ஓகே, அதனால் வந்து இந்த தொடர்ச்சியாக இந்த டிஎன்பிஎஸ்சிக்குள்ள இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட், மிகப்பெரிய முக்கியமான ஒரு இது. தொடர்ந்து நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்குள்ள படிக்கிறீங்க, அதுலேயே பயணிக்கிறீங்கிறீங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மேக் ஸ்மார்ட் நோட். ஸ்மார்ட் நோட்டுங்கிறது கண்டிப்பாக வேணும். சம்மரி ஆஃப் கீவேர்ட்ஸ், அதாவது ஒரு வார்த்தை ஒரு பேராகிராஃப் படிக்கிறீங்கன்னா அதில் இருக்கிற முக்கியமான கீவேர்ட்ஸு சம்மரிஸ் மட்டும் இருக்கணும். ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடி சம்மரிஸ் பாட சுருக்கம்னு கொடுத்துருப்பாங்கல்ல, அதே மாதிரி தான் நம்மளோட நோட்ஸும் இருக்கணும். ஓகேங்களா? அந்த நோட்ஸ் அப்படிங்கிறது சீக்கிரம் எடுத்துருக்கணும். போட்டு இப்போ வந்து ரொம்ப பெருசாக எழுதிட்டு இருக்காதீங்க, ஷார்ட்டாக எழுதிக்கிங்க உங்களுக்கு புரிகிற மாதிரி. இதனால ரிவிஷன், இப்போ நீங்கள் ஒரு யூனிட் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த யூனிட்டை ரிவிஷன் பண்ணுறக்கும் வேணும். எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி ரிவிஷன் தான். அந்த டைமில் நம்ம புக்கை எடுத்து வச்சுட்டு எல்லா புக்கையும் எடுத்து உட்காந்து பார்த்துட்டு இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அதனால் ஓன் நோட்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வேணும். அதுதான் வந்து smart way to success. Success ஆகிறதுக்கான ஸ்மார்ட் வே எது அப்படின்னா நீங்களே வந்து making hand written notes make பண்ணுறதா வந்து சக்ஸஸ்க்கான வே. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா டெஸ்ட் your knowledge. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கடைசியாக தான் இருக்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன எப்போ எவ்வளோ நேரம் படிக்க போகிறீங்கிறத முடிவு பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் படிக்கணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் என்னென்ன படிக்கணும்னு உங்கள் ஸ்டடி பிளானை பண்ணணும். ஸ்டடி பிளான் முடிஞ்சோடனேயுமே ஸ்டடி பிளான் மட்டும் பத்தாது, நீங்கள் உட்காந்து தொடர்ச்சியாக கண்டினியூவாக படிக்கணும். கண்டினியூவாக படிச்சிங்கன்னா படித்ததை வந்து முக்கியமான பாயிண்ட்ஸுகளாக ஒரு நோட்டாக எடுத்து வைக்கணும். அந்த நோட்ஸ் எடுத்தோடனையும் என்ன பண்ணுறீங்கன்னா ரிவிஷன் பண்ணணும். Revision is must for the every day. ஒவ்வொரு நாளும் வந்து நீங்கள் ரிவிஷன் அப்படின்னு பண்ணணும், அதுக்கான டைம் அலாட் பண்ணியே ஆகணும். ஓகேங்களா? அது வந்து முக்கியம். அதுக்கப்புறம் எல்லாமே பண்ணிட்டீங்க, படிச்சிட்டிங்க, ரிவிஷன் பண்ணிட்டீங்கன்னா டெஸ்ட் your knowledge. நாலேஜுக்கு வந்து அதாவது வீக்லி டெஸ்ட் போட்டு பார்க்கலாம். ஏதாவது ஒரு டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லையா ஆன்லைனில் குவிஸ் பண்ணலாம். ஆன்லைனில் நிறையா இதில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி பார்க்கலாம். வீக்லி ரிவிஷன் பண்ணணும், மந்த்லி ரிவிஷனும் பண்ணணும். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் படிச்சுட்டே போயிட்டுருப்பீங்க.
ஒரு இந்த வாரம் ஓகே, நெக்ஸ்ட் வாரங்களில் போன வாரம் என்ன படிச்சீங்கன்னு தெரியாது. அடுத்து பார்த்தோன்னா மந்த்துங்கில் இந்த மூணு வாரமாக என்ன படிச்சீங்கன்னு தெரியாது. லாஸ்ட் மந்த் படித்தது மட்டும்தான் ஞாபகம் இருக்கும். அதனால் என்னென்ன படித்தோம் அப்படின்னு சொல்லி வீக்லி ஒன் டே வந்து ரிவிஷனுக்கு அலாட் பண்ணணும். மந்த்லி வந்து ஒரு two or three two to three days வந்து ரிவிஷனுக்கு நீங்கள் அலாட் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணுங்கள். உங்கள் ஸ்டடி பிளானில் அப்படி தான் இருக்கணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது முக்கியமான விஷயம் என்னென்னா ஸ்டே ஃபிட். ஃபிட்டாக இருக்கணும் அப்படிங்கன்னா மென்டலியாகவும் ஹெல்த்தியாகவும் வந்து நீங்கள் ஃபிட்டாக இருக்கணும். மனசில் போட்டு ஆயிரத்தெட்டு கவலைகளையும் நம்ம பாஸ் பண்ணணும், நம்ம வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் இப்படி பேசுகிறாங்க, நம்ம எப்படியாவது பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த அவங்க பேசின வார்த்தைகளையே நீங்கள் மைண்டில் வச்சுட்டு இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அப்படிலாம் நீங்கள் மைண்டில் நினச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களால் வந்து பாஸ் பண்ணவே முடியாது. ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா நம்ம ரொம்ப வந்து நம்மளை நம்ம வருத்திக்கிட்டு படித்தோம் அப்படின்னாலும் நம்மளால் பாஸ் பண்ண முடியாது. அதனால் வந்து என்ன நடந்தாலும், என்ன நெகட்டிவாக எந்த விஷயம் நடந்தாலும் அதை வந்து அதுக்காக ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் வந்து அழுதுருங்க, இல்லை யோசிங்க. ஓகே, அதுக்கடுத்தது அடுத்த ஸ்டெப் அதை தூக்கி அக்கட்டால போட்டு, ஓகே இது நம்மளுக்கு என்ன டெய்லி நடக்கிறதா, அடுத்து என்னன்னு பார்ப்போம், நம்ம படித்து பாஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு இந்த சுச்சுவேஷனே இல்லையே அப்படின்னு பாசிட்டிவ் மைண்டுக்கு போயிருங்க. ஓகேங்களா? இதெல்லாம் தான் வந்து நம்ம வந்து பாசிட்டிவாக இருக்கிறதா வந்து மிகப்பெரிய பிளெஸ்ஸிங். பாசிட்டிவோடு இருக்கும்போது தான் வந்து நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு போகவும் முடியும், எல்லாத்தையும் மறக்கவும் முடியும். ஸோ வந்து எந்த எக்ஸாமுக்கு படித்தாலும் என்ன படிச்சுட்டு வந்தாலும் நீங்கள் தன்னம்பிக்கையோடு முயற்சி செய்கிறதா மிகப்பெரிய முக்கியம். ஓகேங்களா? அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்னொரு வீடியோவோடு வரேன். ஓகேங்களா? பாய்.